வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஒரு இளம் பிரம்மச்சாரி இருந்தார். அதிக புத்திசாலி. தான் புத்திசாலி என்பது அவனுக்கு தெரியும். தான் பல பல திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும், எல்லோரும் தன்னை பாராட்ட வேண்டும் என்று அவன் விரும்பினான். ஆகவே அவன் நாடு நாடாக சுற்றினான். அம்பு செய்யும் ஒருவனிடமிருந்து அம்பு செய்ய கற்றுக்கொண்டான். பிறகு கப்பல் கட்டவும் கப்பல் ஓட்டவும் கற்றுக்கொண்டான். இன்னொரு இடத்தில் வீடு கட்ட கற்றுக்கொண்டான். வேறு சில பல இடங்களில் பல்வேறு கைத்திறன்களை கற்றுக்கொண்டான். இப்படியாக அவன் பதினாறு நாடுகளுக்கு சென்றான். பிறகு ஊர் வந்து சேர்ந்தான். என் அளவு திறமையுடையவன் உலகத்தில் வேறு எவரும் இருக்க முடியாது என்று தனக்குள்ளேயே கொக்கரித்தான். ஸ்ரீ பகவான் புத்தர் அவனை கண்டார். ஸ்ரீ பகவான் புத்தர் அவனை கண்டார். இதுவரை அவன் கற்றவற்றையெல்லாம் விட சிறந்த கலை ஒன்றை அவனுக்கு கற்பிக்க எண்ணம் கொண்டார். ஒரு வயதான துறவியின் தோற்றத்தோடு கையில் திருவோட்டுடன் வாலிபரிடம் சென்றான். நீர் யார் என்று கேட்டான் பிரம்மச்சாரி. தன்னுடைய உடலை கட்டுப்படுத்த தெரிந்த ஒருவன். நீர் என்ன சொல்ற சொல்கிறீர் என்று கேட்டான். அதற்கு அவர் சொன்ன பதில், வில்லால் அம்பை ஏய முடியும். மிகாமன் கப்பலை நடத்துகின்றான். கட்டடக் கலைஞர் கட்டடங்கள் கட்டுவதை மேற்பார்க்கின்றான். அறிவாளியோ தன்னை அடக்கி ஆள்கின்றான் என்று பதிலளித்தார். எந்த வகையில் அவனை புகழும் போதும் அவன் மனம் சலனமடைவதில்லை. அவனை இகழும் போதும் இதேபோல் அது சலனமடைவதில்லை. தர்மத்தின்படி நடப்பதையே அவன் விழைகின்றான். அதனால் அவன் அமைதியோடு இருக்கின்றான் என்றார் புத்தர். நல்லெண்ணம் உடைய குழந்தைகளே, நீங்களும் உங்களை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சுபாவத்தை கட்டுப்படுத்த உறுதியான கடிவாளம் தேவைப்பட்டால் அதற்காக குறை சொல்லாதீர்கள்.
படிப்படியாக நல்லபடியாக நடந்து கொள்ள பழகிக் கொள்கின்ற துடிப்பும் வேகமும் கொண்ட இளங்குதிரை இடக்கு செய்தாலும் எப்போதும் அடக்கியே இருக்கின்ற மரக்குதிரையை விட அதிகம் பயனுடையதல்லவா? மரக்குதிரைக்கு யாரும் கடிவாளம் போடுவதில்லை. அதற்கு கடிவாளம் போடுவதே விளையாட்டுக்குத்தானே. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.